அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ஃபைட்டர் சீரிஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஜிகே கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாற்பது நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம். நாற்பதாவது நாற்பது நாள் தான் உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பது நாள் படிக்கிறதுக்கு கடைசி பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும். ஸோ சின்சியராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிங்க. ஸோ ஃபைட்டர் சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஜிகேல வந்து நல்ல நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறது. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரட்சகன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தே பாரத் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அது வந்து SSC ஜிடியில் நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நீங்களும் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த ஃபைட்டர் சீரிஸ் தொடர்ந்து பாருங்கள். இதிலிருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதே வருமா அப்படின்னா இப்படியே வராது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்களை சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஷின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The headquarters of International Olympic Committee is dash அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக் அப்படின்ற ஒரு விளையாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறது. இது எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. இதனுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாமஸ் பாச் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்கிறார். இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாசன் சுவிட்சர்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ லாசன் சுவிட்சர்லாந்து. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Who among the following was the first Indian to win an individual gold medal at the Olympic Games? So அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா ஒலிம்பிக்கில் எப்போ இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து கண்டினியூஸாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கேடி ஜாதவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கில் ரெஸ்லிங்னா மல்யுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தனிநபர் இப்போ ஒலிம்பிக் பதக்கம் இந்தியரா இந்தியராக இருந்து தனிநபர் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர் யாருன்னா கேடி ஜாதவ். ஸோ ஏ மல்யுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வென்றார். ஓகேங்களா? அதே தனிநபர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு எப்போ அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடித்தாங்க. யார் அடிச்சது அப்படின்னா வந்து அபினவ் பிந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதனையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டீமாக ஒலிம்பிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோல்டு அதிகமாக அடித்தது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகள் அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு இந்த டயத்துலலாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து நிறைய கோல்டு அடிச்சிருப்போம். ஆனால் தனிநபராக அடித்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்போம். அதுவும் அடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அபினவ் பிந்த்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பார். ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அபினவ் பிந்த்ரா. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க.
F I H Men's Hockey World Cup two thousand twenty three was organised by which country? ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே நடந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் நடந்தது. ஒடிசா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் இருக்குது. இதில் ஜெயிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மனி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி இந்தியா. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. நாலாவது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? So Indian weight lifter Saikhom Mirabai Chanu created history in two thousand twenty one when she became the first Indian weightlifter to clinch a silver medal at the dash Olympics அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முப்பத்தி ரெண்டாவது ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டோக்கியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? டோக்கியோ ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அதில் இந்தியா எத்தனாவது இடம் பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி எட்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சது. ஒரு கோல்டு, ரெண்டு சில்வரு, நாலு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சு டோட்டலாக எவ்வளோ மெடலு, ஏழு மெடல் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல்டு நீரஜ் சோப்ரா, ரெண்டு சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க, நாலு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சிருப்பாங்க. என்னது? பிரான்ஸ். இந்த ஏழு பதக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், அடிச்சிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெடல் அடித்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்தியாவின் சார்பாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெடல் அடித்தவங்க யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாய்கோம் மீராபாய் சானு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சில்வர் மெடல் வாங்கியிருப்பாங்க. என்ன மெடல் வாங்கியிருப்பாங்க? சில்வர் மெடல் வாங்கியிருப்பாங்க. இது உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா ரெண்டு ஆங்கிளாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒலிம்பிக் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பாக முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடல் வாங்கினவங்க யாருன்னு கேட்கலாம். யார்? மீராபாய் சானு சில்வர் வாங்கினாங்க. இதில் எதில் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் லிஃப்டிங்கில் வாங்கிட்டாங்க. அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொடுத்துட்டேன். இன்னொன்று என்னன்னு கேட்கலாம்னா சாய்கோம் மீராபாய் சானு எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு கேட்கலாம். எந்த விளையாட்டு எந்த விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெயிட் லிஃப்டிங். வெயிட் லிஃப்டிங்னா என்னது? பளு தூக்குதலுடன் தொடர்புடையவங்க. ஸோ ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து என்னது? ஏ டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ அஞ்சாவது பாருங்க. Khelo India Youth Games was formerly known as dash. Khelo India Youth Games வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரபலமாயிட்டே இருக்குது. ஸோ ஆறாவது கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ சென்னை, திருச்சி, கோவை, மதுரை இந்த நாலு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா. செகண்ட் பிளேஸ் வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஓகேங்களா? ஹோஸ்ட் பண்ணது தமிழ்நாடு, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தது மகாராஷ்டிரா, செகண்ட் பிளேஸ் வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு நாம தான். ஸோ அதனுடைய பழைய பேர் என்ன அப்படின்னா வந்து Khelo India you school games அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ விளையாட்டில் இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இது ரெண்டு கேட்டகரியாக விளையாடுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் செவன்டீன், இன்னொன்று under twenty one. Under seventeen எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க, அண்டர் டுவெண்ட்டி ஒன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C Khelo India school games. Okay.
நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, the first Rajiv Gandhi Khel Ratna award was given to which of the following sports person? ஓகேங்களா? ஸோ ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாட்டுத்துறையில் ஒருவர் சாதிக்கக்கூடிய சாதிப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த விருது. ஓகேங்களா? எப்படி இப்போ தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த விருது பாரத ரத்னாவோ அந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராஜீவ் காந்தி கேல் ரத்னா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதை ஃபர்ஸ்ட் வாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஸ்வநாதன் ஆனந்த் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஸ் விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவினுடைய முதல் செஸ் கிராண்ட் மாஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? எந்த வருஷம் கிராண்ட் மாஸ்டர் ஆனார்னா நைன்டீன் எயிட்டி எயிட்லேயே அவர் அவர் என்ன ஆகிட்டு இருப்பார் அப்படின்னா வந்து செஸ்ஸில் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆகிருப்பார். அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி விஸ்வநாதன் ஆனந்த். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க, which of the following city hosted the two thousand twenty two Commonwealth Games? ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காமன்வெல்த் விளையாட்டுகளை நடத்திய நகரம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிர்மிங்ஹாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலாந்தில் இருக்குது. எங்கே இருக்குது? ஸோ இங்கிலாந்தில் இருக்குது. இந்த காமன்வெல்த் கேம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்காரங்க எந்தெந்த இடங்களெல்லாம் வந்து ஆட்சி பண்ணாங்களோ ஸோ அந்தந்த நாடுகள் மட்டுமே விளையாடக்கூடிய ஒரு கேம்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ். இது ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் தொடங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்குச்சு. ஓகேவா? ஸோ அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பிர்மிங்ஹாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ எட்டாவது பாருங்க, Ranji Trophy is related to which of the following game? ஓகேங்களா? ஸோ ரஞ்சி ட்ரோஃபி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டொமஸ்டிக் கிரிக்கெட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இது எதனுடன் தொடர்புடையது? கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. இந்த ரஞ்சி ட்ராஃபி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே ட்ராஃபி அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ரஞ்சி ட்ராஃபியில் அதிகமாக வின் பண்ண டீம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மும்பை தான். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதற்கு முன்னாடி இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் இருந்து தான் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஏ டீமுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் விளையாடினா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஏ டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுப்பாங்க. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட். ஓகேவா? ஸோ அப்போ ரஞ்சி ட்ரோஃபி எதனுடன் தொடர்புடையது? கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, which two categories of age group are considered in Khelo India Youth Games? ஓகேங்களா? கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அதனுடைய பழைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸ். இதை தொடங்கியவர் யாருன்னா நரேந்திர மோடி. எந்த வருஷம் தொடங்கினார்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ அதில் ரெண்டு கேட்டகரி இருக்குது, under seventeen, under twenty one. Under செவன்டீன்னா school, under twenty one அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ். ஸோ அப்போ ஒன்பதாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B, under seventeen, under twenty one. Next பத்தாவது பாருங்க, the host and winner state for the Khelo India Youth Games two thousand twenty four edition is dash. ஓகேங்களா? So Khelo India Youth Games ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹோஸ்ட் பண்ணவங்க யாருன்னு சொன்னேன். ஸோ தமிழ்நாடு சொன்னேன். அதில் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Maharashtra first place, second place வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு, தேர்ட் பிளேஸ் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B, Tamil Nadu and Maharashtra. Next பதினொன்றாவது பாருங்க, who hosted the two thousand twenty three cricket world cup? யார் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஹோஸ்ட் பண்ணி கடைசியாக என்ன ஆயிட்டாங்க? தோற்று போயிட்டாங்க. ஓகேவா? இப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ India. Next பன்னெண்டாவது பாருங்க, who won the two thousand twenty three cricket world cup? யார் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. எத்தனை விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. இது ரீசெண்டாக நடந்த SSC ஜிடியில் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. யார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு ஸோ கிரிக்கெட் வேர்ல்டு கப்பை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்க. யார்? ஆஸ்திரேலியா. எத்தனாவது முறையாக வின் பண்ணியிருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பன்னெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆஸ்திரேலியா. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, How many players are there in a field hockey team? ரொம்ப முக்கியமானது ஓகேங்களா. கபடி விளையாடணும்னா ஏழு பேர் வேணும், கோகோ விளையாடணும்னா ஒன்பது பேர் வேணும், அதே மாதிரி வாலிபால் விளையாடணும்னா ஆறு பேர் வேணும். ஸோ கிரிக்கெட் ஹாக்கி விளையாடணும்னா எத்தனை பேர் வேணும்னா பதினோரு பேர் வேணும். ஃபுட்பால் விளையாடணும்னா எத்தனை பேர் வேணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு பேர் வேணும் ஓகேங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி வந்து கேட்டிருக்காங்க, எத்தனை பேர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பதினோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவைப்படுகிறது. ஸோ இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஓகேங்களா. ஃபுட்பால் எத்தனை பேர், ஹாக்கி எத்தனை பேர், அதே மாதிரி கிரிக்கெட்டுக்கு எத்தனை பேர் வேணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாலிபாலுக்கு ஆறு பேர் ஓகேவா, கபடிக்கு எத்தனை பேர் ஏழு பேர் ஓகேவா, கோகோவுக்கு ஒன்பது பேர், டென்னிஸ் பேட்மிண்டன் இதுக்கெல்லாம் வந்து ஒருத்தர் இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ லெவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பதினாலாவது பாருங்க, Dhyan Chand was a legendary player of which of the following sports? ஓகேங்களா. ஸோ மேஜர் தயான் சந்த் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து ஸோ ஹாக்கியுடன் தொடர்புடையவர். ஸோ இவருடைய பிறந்த தினத்தை தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறோம். அந்த டே எந்த டே அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி கீழே என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஹாக்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க, in September two thousand twenty one dash became the first Indian woman to win two Paralympic medals. ஓகேங்களா, ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ ஒலிம்பிக்கில் summer Olympic, winter Olympic, Paralympics அப்படின்ட்டு வந்திருக்கு. பேராலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்காக நடக்கும். இதில் இந்தியாவின் சார்பில் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவனி லக்கேரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வென்றிருப்பாங்க. இவங்க எதனுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டிங்குடன் தொடர்புடையவங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் ஓகேங்களா. ஸோ அவனி லக்கேரா. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கே ஒலிம்பிக் நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரிஸில் நடக்குது. பாரிஸ் எங்கே இருக்குது? ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இருக்கிறது. இப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அவனி லக்கேரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க, in August two thousand twenty one Prime Minister Narendra Modi announce that the Rajiv Gandhi Khel Ratna award would be renamed to dash அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்னவா மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க ஓகேங்களா. ஸோ அவருடைய சாதனைகளுக்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதை வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க. இந்த ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் வந்துச்சு? ஸோ நைன்டீன் நைன்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் வாங்கினவர் மேலே தான் பார்த்தோம், யார்? விஸ்வநாதன் ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாரு. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரை மாற்றிட்டாங்க, மேஜர் தயான் சந்த் கேல் ரத்னா அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஸோ பதினேழாவது பாருங்க, which of the following teams became the winner at I P L two thousand twenty three? So யார் வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். So Chennai Super Kings. So Chennai Super Kings வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி ஐபிஎல் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. என்ன சார் இன்றைக்கி எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் படிக்கிறதுல.
இப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பீங்களா அப்படின்றதுக்காக தான் கேட்குறேன். ஓகேவா? ஸோ அப்போ பதினேழாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Chennai Super Kings. Next பதினெட்டாவது பாருங்க, India won dash bronze medals at the two thousand twenty Olympic Games held in Tokyo in two thousand twenty one. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழு மெடலு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல்டு, எத்தனை கோல்டு? ஒரு கோல்டு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்வர், நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? தங்கம், வெள்ளி, வெண்கலம். வெண்கலம் அப்படின்னா என்னது? பிரான்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இங்கே என்னென்னு கேட்டிருக்காங்க, எத்தனை பிரான்ஸ் மெடல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நாலு. அப்போ பதினெட்டாவது ஆன்சர் என்னது? B four medals, four bronze medals. Next பத்தொன்பதாவது பாருங்க, in which of the following countries is the headquarters of I C C International Cricket Council located? எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து த யூஏஇ. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்போது இதனுடைய தலைமையகம் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லண்டனில் இருந்தது. பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸோ ஐசிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிட்டாங்க. அப்போ பத்தொன்பதாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ த யூஏஇ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க, in which of the following years was the first Commonwealth Games held? எந்த வருஷம் காமன்வெல்த் கேம்ஸ் ஃபர்ஸ்ட் நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த முக்கியமான ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் மட்டும்தான். ஸோ ஸ்போர்ட்ஸில் கேட்குறாங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ ஃபைட்டர் சீரியஸ் ஒன்று விடாமல் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஸோ ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.